இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே மது மற்றும் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இது கடுமையான சுகாதார பிரச்சினைகளை ஏற்படுத்தும் என்று தெஹிவலை கல்கிசை மாநகர சபையின் உறுப்பினரான சமல் சஞ்சீவ கூறியுள்ளார். குறிப்பாக தெஹிவலை, கல்கிசை, ரத்மலானை, மொரட்டுவ மற்றும் ஏகொட உயன உள்ளிட்ட இலங்கையின் சில கரையோர பகுதிகளில் வசிக்கும் கர்ப்பிணி தாய்மார்களிடையே இவ்வாறு மது மற்றும் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரித்து வருவதாக கூறியுள்ளார். அதே நேரம் குறித்த பெண்கள் கரையோர பகுதியில் மது மற்றும் போதைப் பொருட்களை விற்பனை செய்து வருவதாகவும் சமல் சஞ்சீவ குறிப்பிட்டுள்ளார். இது பாரிய பொது சுகாதார பிரச்சினை, அதை சுகாதாரத்துறையால் மட்டும் கையாள முடியாது என்றும் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண பொது பாதுகாப்பு அமைச்சு மற்றும் பிற அரசு துறைகளின் ஆதரவும் தேவை என்றும் கூறியுள்ளார். இந்த கர்ப்பிணி பெண்களில் பெரும்பாலானோர் சுகாதார அதிகாரிகளிடம் தங்களை பதிவு செய்வதை அல்லது பரிசோதனைக்காக மருத்துவமனைகளுக்கு செல்வதை தவிர்ப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.